அவன் பக்கம் திரும்புவதற்காக. நாம வாழ வந்தவர்களா? இல்லே, ஒரு வாழ்க்கையை தயாரிக்க வந்தவர்கள். இருப்பதற்கு வந்தவர்களா நாம்? இல்லை, நாம் இறக்க வந்தவர்கள். உலகத்தில் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக நாம் மாற வேண்டும். மௌத்தாக வந்தவர்கள் நாம். உலகத்தில் மௌத்தாக வந்தவர்கள், மௌத்தை நினைக்க வேண்டியவர்கள் நாம். வெள்ளம் வந்தாலும் மௌத்தை நினைக்கணும், வெள்ளம் வராட்டியும் மௌத்தை நினைக்க வேண்டும். திருமண வீட்டிலும் மௌத்தை நினைக்க வேண்டும், மரண வீட்டிலும் மௌத்தை நினைக்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ரா ஹாதிமில் லத்தாத், அதிகமாக மௌத்தை நினையுங்கள். அது எப்படியான மௌத்து தெரியுமா? அதை நினைத்தால் இன்பங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். மௌத்தாகும்.